ஓம் க்ளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மமதனதானிய சம்ருத்திமே தேஹி தாபய ஸ்வாகா. சந்தோஷத்தை மற்றவருக்கு அள்ளி கொடுக்கும் தயால குணம் படைத்தவரும், கொடுத்து சுமந்த கரத்துக்கு சொந்தக்காரரும், பார்ப்புகள் போற்றும் மன்னவனாய் பல ஆண்டுகளாய் நிலைத்திருக்கும் பூமித்தாயின் தவ புதல்வனும், தம்மை போல் மற்றவர்களை பேணி காக்கும் கருணை உள்ளம் படைத்த மகாராஜா வம்சத்தில் உதித்திருக்கும் சிம்மத்தில் உதித்த மாணிக்கமே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். கடந்த ஐந்து வருட காலமாக அறுபது மாதங்களில் உங்கள் வாழ்க்கையில் இன்னலும் சிக்கலும் தீராத பிரச்சனையை முற்றுப்பெறா நிலையில் இருந்து வந்து கொண்டிருக்கின்றன. சகோதர சகோதரிகளே, இன்னும் உங்கள் வாழ்க்கையில் நெருக்கமும் போராட்டமும் இந்த வருடம் பிறந்து அறுபது நாட்கள் ஆகியும் இன்னும் உங்களுக்கு ஆதாயம் வரவில்லை. ஆதாயத்துக்கு வழிபடுத்தால் இன்னும் உங்களுக்கு பெரும் பணம் கிடைக்கவில்லை என்று பலர் குழம்பிக் கொண்டிருக்கும் இந்த வேளையில் உங்களுக்கு இந்த மார்ச் முப்பதுக்குள் மகத்தான வெற்றியும் மிகப்பெரிய தனயகமும் பணையமும் கிடைக்கப் போகின்றது. சகோதர சகோதரிகளே, பொதுவாகவே சிம்மராசிக்கு ராஜ யோகாதிபதி என்று அழைக்கப்படும் செவ்வாய் பகவான் இப்பொழுது நல்ல நிலையில் உங்களுக்கு பத்தாம் வீட்டில் உட்கார்ந்து ராஜயோகமான நிகழ்வுகளை செய்து கொண்டிருக்கிறார். தொழிலில் நல்ல சுறுபிடிக்கும் நேரம் இந்த மாதம் மார்ச் மாதம் முழுவதும். மேலும் உங்களுக்கு இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து உங்கள் ராசிக்கு தனஸ்தானாதிபதி லாபாதிபதி என்று அழைக்கப்பட நவக்கிரக இளவரசன் என்று அழைக்கப்படும் புதன் பகவான் மீனராசியில் நீச்சம் பெற்று அந்த நீச்சபங்க ராஜயோகத்துடன் அவருடைய ஏழாம் பார்வையை தனவீடு என்று சொல்லக்கூடிய கன்னிகாமனையை அங்குள்ள கேது பகவானை பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் நவரத்ன பாக்கியம் வாங்கி குவிக்கக்கூடிய யோகம் மார்ச் மாதம் முப்பதற்குள் ஏற்படும். சிலருக்கு லாட்ரி புதிய யோகம் அடிக்கக்கூடிய நிகழ்வு ஏற்படும். சிலருக்கு வெளிநாட்டு நல்ல சுப செய்தி வந்து கொண்டிருக்கும். சிலருக்கு பழைய சொத்துகள் வில்லங்கள் தீர்ந்து அதன் மூலம் பெரும்பணம் வரக்கூடிய நிலை ஏற்படும். சிலருக்கு பழைய சொத்தின் மதிப்பு பல கோடிகளாக வரக்கூடிய நிலை ஏற்படும். ஆக மொத்தத்தில் இந்த மார்ச் மாதம் முழுவதும் புதன் பகவானால் லாபமே உங்களுக்கு சிம்மத்தினருக்கு கிடைக்கப் போகின்றது. சந்தோஷமாய் மனம் குளிர போறீங்க, சந்தோஷமாய் இருக்க போறீங்க. இது நீங்கள் செய்த புண்ணியம் என்று நான் சொல்லலாம். ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமலை சைக்கிளு, ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமலை சைக்கிள் என்று உங்கள் மனது ரெக்கை கட்டி பறக்கும் அளவுக்கு துள்ளாத மனம் துள்ளும் என்று சொல்வது போல உங்கள் மனம் துள்ளுவதோ இளமையாய் மாறப்போகின்றது. அதற்கு காரணம் உங்கள் ராசிக்கு தனபெட்டை சுக்கிர பகவான் மூன்றுக்கும் பத்துக்குடைய முயற்சி ஸ்தானாதிபதியாகவும் சுக ஜீவனாதிபதியாக சுக்கிர பகவானே கலைக்காரன், கலை பிரமா பணக்கார கிரகம். உங்கள் தனவீட்டை பார்ப்பது பணப்பெருக்கம் ஏற்படும், தனப்பெருக்கம் ஏற்படும். சிலருக்கு பங்களா போன்ற வீடு வாங்கக்கூடிய சூழ்நிலை இந்த மாதத்தில் சிலருக்கு ஏற்பட போகின்றது. சகோதர சகோதரிகளே, சிலருக்கு எதிர்பாராத வகையில் லாட்டரி புதையலும் கிடைத்து திக்குமுக்கான அளவுக்கு பணம் குவியப் போகின்றது. சிலர் கிரிப்டோ கரன்சி பங்கு வர்த்தகத்தில் பணம் கிடைக்கப் போகின்றது. சிலருக்கு எதிர்பாராத உயிர் சொத்து கிடைக்கப் போகிறது இந்த மார்ச் மாதத்துக்குள். இது இவர்கள் செய்த பூர்வ புண்ணிய பலன் என்றே நாம் சொல்லலாம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, கலைகள் பிறந்தது எனக்காக, அன்னை மடியை விரித்தாள் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக என்று இந்த உலகம் பிறந்ததே எனக்கு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிறந்தது நமக்கு என்று சொல்லும் அளவுக்கு, தாளம் போடும் அளவுக்கு உங்கள் வாழ்க்கை ஒளியாய் ஜீவிக்கப் போகிறது. சிம்மத்து உயிர்த்த சிங்கங்களே, உங்கள் வாழ்க்கை சனி பகவானால் நாலரை வருடம் ஐந்து வருட கால பாழாய்ப்படுத்தி போன வாழ்க்கை இந்த மார்ச்சுக்குள் புது தெம்பு வரப்போகிறது, புது மகிமை கிடைக்கப்படுது, புது துளிர் விட்டு நீங்கள் ஜீவித்து எழும்ப போறீங்க. அனைவரும் பொறாமைப்படும் அளவுக்கு இழந்த செல்வத்தை, இழந்த மகிமையை பெற்றுக்கொண்டு புத்துயிர்பட்டு புது கோடீஸ்வரனாய் மெகா கோடீஸ்வரர் தனப்பட்டியலில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சிம்மத்தில் வரபோது திண்ணமாகவும் மனதுக்கு உறுதியாகவும் ஆகிவிட்டது. இது இவர்களின் பிரம்மா இவர்கள் வாங்கி வந்த வரம் என்றே நாம் சொல்லலாம். பொதுவாகவே ஸ்ரீ ராமதேவர் சித்தரின் அருளாசி அதிகம் பெற்றவர்கள் இந்த புவியில் ஸ்ரீ சிம்மத்தில் உதித்தவர்கள். பொதுவாகவே சிம்மத்தினர் வாழ்க்கையை முன்னேற மத்திய வயது ஆகின்றது. ஏனெனில் காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி என்று சொல்லும்போது ஐம்பது வருடம் பிடிக்கின்றது. மேஷம் பத்து, ரிஷபம் இருபது, மிதுனம் முப்பது, கடகம் நாற்பது, சிம்மம் ஐம்பது என்று சொல்லும்போது இது ஐம்பது வயதுக்குள் தான் இவர் யா மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் நீ என போற்றி புகழ வேண்டும். நீ உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம்.
உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம் என்று இந்த உலகத்தில் போராடி ஜெயித்து மிகப்பெரிய மாலை மரியாதையோடு வாழக்கூடிய யோகத்தை சிம்மத்தினர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பெற போகிறாங்க. அதற்கு இந்த மார்ச் மாதம் கிரகங்கள் அனைத்தும் மிகவும் யோகமாகவும் படு சூப்பராகவும் இருக்கின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, மேலும் உங்களுக்கு ராகு பகவான் எட்டில் மறைந்தாலும் பணப்பெருக்கத்தான் தருகிறார். ஏனெனில் அதன் சுக்கிரன் ராகு புதன் என்று சொல்லக்கூடிய பணக்கிரகங்கள் இணைந்து தனவீட்டை பார்ப்பது தனப்பெருக்கம் பணப்பெருக்க சிம்மத்தில் கொட்டி கொடுக்கும் நேரம், பணத்தை கட்டுக்கட்டா எண்ண நேரம். சிலர் பீரோவில் கட்டுக்கட்டா எண்ணக்கூடிய காலங்கள் இந்த மார்ச் மாதம் முழுவதற்கும் நடக்கும். இதற்கெல்லாம் திருப்புமுனையாக மார்ச் இருபத்தெட்டாம் தேதி வந்து மிகப்பெரிய திருப்புனை. ஆறு கூடிய சனி எட்டாம் வீட்டில் மருந்து அதிரடி ஆட்டத்தால் சனி அஷ்டம சனியின் ஆட்டத்தால் ஆதாய சனியாக யோகச்சனியாக திரண்ட சொத்துக்கு அதிபதியாக சனீஸ்வர பகவான் உங்களை திகழப் போக்கப் போகின்றார். இந்த ரெண்டாயிரத்தி பத்தி பெருமணத்தை குவிக்கக்கூடிய பட்டியலில் நீங்கள் வரப்போறீங்க. சில எதிர்பாராத வழிகளில் தனப்பெருக்கம் பணப்பெருக்கம் ஏற்பட்டு கோடி கோடியா ஜீவிக்கின்ற ராஜா பட்டியலில் வரப்போகிற சிம்மத்தினர் உண்மை. இது இவர்கள் செய்த புண்ணியம் என்றே நாம் சொல்ல வேண்டும். உலகம் உலகம் அழகு சிலைகளின் சுரங்கம், பருவ கிளைகளின் அரங்கம், காதல ஓடிவா காதல தேடிவா என்று சொல்லும்போது சொல்லுவதற்கு உங்களுக்கு சுக்கிர பகவான் தனவீட்டை இரண்டாம் வீட்டை பார்க்கும்போது பணப்பெருக்கம் ஏற்பட்டு உலகத்தை சுட்டக்கூடிய மன்னராக நீங்க வரப்போறீங்க. உலகத்திற்கும் நீங்க சிம்மத்தினர் யார் என்று மகம் பூர உத்தரம் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரனும் காட்ட போறீங்க. எந்த இடத்தில் நீங்க வெக்கப்பட்டீர்களோ, எங்க இடத்தில் நீங்கள் அவமானப்படுற, எந்த இடத்தில் காயப்பட்டு, எது கடன்காரர்களால் நிந்திக்கப்பட்டு அவமானப்பட்டு துரு தூக்கு தூக்கப்பட்டு காரி துப்பப்பட்டு வேதனைப்பட்டீர்களோ அந்த இடத்தில் நீங்கள் மகிமையாய் ஜீவிக்க போறீங்க. உயர்ந்த ஸ்தானத்தில் வர போறீங்க. சிலருக்கு விலை உயர்ந்த வாகன யோகம், காஸ்ட்லியான கார் வாங்கக்கூடிய பெரும்பணம் சிக்க போகின்றது. சிலர் இருக்கின்ற பழைய வீட்டை உடைத்து புதிய வீடு கட்டக்கூடிய யோகமும், சிலர் புதிதாக பங்களா போன்ற வீடு வாங்கக்கூடிய யோகம் இந்த மார்ச்சுக்குள் அட்வான்ஸ் கொடுக்க போறீங்க. ஏனாலும் இருபத்தி ஐந்து உங்களுக்கு மிகப்பெரிய தனப்பெருக்கத்தின் ஆண்டாக மாறப்போகிறது. இது திண்ணியமான உண்மை. இது இவர்கள் செய்த புண்ணியம் என்று நான் சொல்லலாம். எப்பன் எனப்பன் ஆறுமுக கடவுள் பழனியாண்டவரின் திருக்கரத்தினால் ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தின் அருளினாலும் மிகப்பெரிய ஆதாயத்தை பெற்றவர்கள் சிம்மத்தினர். ஏனெனில் இவர்கள் சாதுக்களுக்கும் ரிஷிகளுக்கும் முற்பிறவியில் மட்டுமல்லாமல் இப்பிறவியிலும் நல்ல காரியங்கள் நிகழ்வுகள் நிறைய செய்திருக்கின்றார்கள். இது இவர்கள் வரம். இந்த கர்மாவில் நல் கர்மாவை அனுபவிக்க பிறந்த ஒரு ராசிதான் சிம்ம ராசி. அதனால்தான் இவர்களுக்கு எந்த ஒரு ஸ்தானத்தில் சாதாரண கடைநிலை ஊழியராய் சேர்ந்தாலும் அவர்களுக்குள் மிக விரைவில் ஒரு தலைமை ஸ்தான பகுதி கிடைக்கும். ஏனெனில் யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரை வீட்டில் உச்சமாகிறார். யோகாதிபதி அதாவது கன்னி வீட்டுக்கு பதினொன்று, தன வீட்டுக்கு பதினொன்று யோகாதிபதி உச்சம் பெறுவது இவருக்கு யோகமான வாழ்க்கை அமையும், மாடி வீடு அமையும், நல்ல உயர்ந்த ஸ்தானம் அமையும், உயர்ந்த வாழ்க்கை அமையும். பெரும்பாலும் சிம்மத்தினர் பிறந்தவர்கள் பச்சை இங்கு சைன் பண்ணக்கூடியவர்கள், பவர்ஃபுல் அத்தாரிட்டி ஆஃபீஸராக, மிகப்பெரிய கல்வி அலுவலகர், ஏஓ சிஇஓ என்று சொல்லக்கூடிய மினியோர்ஸுடைய ஆஃபீஸராக, ஒரு முதலமைச்சர் மந்திரி போன்ற உயர்நிலை பெற்ற அமைச்சராக வரக்கூடிய, முதல் பாரத பிரதமராக கூட வரக்கூடிய நிலை இந்த சூரியனுக்கு உண்டு. ஏனெனில் சூரிய பகவான் சுகத்தை வாரி வழங்குவதில் சிம்மத்திற்கு நிகர் சிம்மமே இல்லை. சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் வரம் தரும் கதிரவா போற்றி போற்றி என்று இந்த சிம்மத்தினர் இந்த மார்ச் மாதம் முழுவதற்கும் வரும் ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமையும் முடிந்தால் கும்பகோணம் அருகிலுள்ள சூரியனார் ஆலயம் சென்று வாருங்கள். இந்த ஆறு டு ஏழு இந்த சூரிய ஹோரையில் நாற்பத்தாறு நெய் விளக்கு போட்டு கோதுமை தானியம் பகவானுக்கு படைத்து பட்டாடை உடுத்தி வழிபட்டு வாருங்கள். அங்கு நாற்பத்தாறு பேருக்கு உணவு தானியம் அன்னதானம் செய்து ஆடை உடைதானம் செய்து வழிபட்டு வாருங்க. சூரிய பகவான் உங்கள் வாழ்க்கையில் பிரகாசத்தை இந்த மாதத்திலிருந்தே உங்களுக்கு ஆயத்தமாகிவிட்டால், முடியாதவர்கள் ஞாயிறு தோறும் இருக்கின்ற இடத்திலே சூரிய பகவான் எடுத்து இந்த மந்திரத்தை நாற்பத்தாறு முறை சொல்லி சூரிய பகவானை மனதார வழிபட்டு வாருங்க. முடியாதவர்கள் அருகிலுள்ள நவக்கிரக ஆலயம் சென்று சூரிய பகவானை மனதார வழிபட்டு துதித்து வாருங்க. இந்த மார்ச்சிலிருந்து உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய தனப்பெருக்கத்தின் மாதமாக மார்ச் மாதம் அமையப் போகிறது. மலைக்க வைக்கும் பெரும் பணம் உங்களுக்கு சிக்கப் போகின்றது. பணம் எந்த வழியில் வரும், எப்படி வரும் என்று தெரியாது. ஆனால் வர வேண்டிய வழியில் மிகப்பெரிய நேர்த்தியாக வரக்கூடிய ராஜ யோகத்தை சிம்மத்தினர் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பெறப்போவது நிதர்சனமான உண்மையாகவும் திண்ணமாகவும் இருக்கின்றது. சகோதர சகோதரிகளே, இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மார்ச் இருபத்தி ரெண்டு உங்கள் வாழ்க்கை வளமாகவும் நலமாகவும் பெரும் பொருள் பெற்று பேரரசா வளக்கூடிய ராஜ யோகத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மார்ச் முப்பதுக்குள் நீங்கள் யார் என்பதை பெற போறீங்க. கடன் கட்டுக்குள் வரப்போகிறது. கடன்காரர்கள் உங்களை பார்த்து உங்களை திட்டியவர்கள் உங்களுக்கு முன் வெக்கப்பட்டு கூனி குறுகப் போகின்றார்கள். நீங்கள் எதை பற்றி கலங்கப்படாமல், எதை பற்றி சிந்திக்காமல், வருத்தப்படாமல் என் அப்பன் முருகன் எடுத்து தினந்தோறும் ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை தினந்தோறும் துதித்து பாருங்க. சூரிய பகவான் எடுத்து ஓம் சூர்யாய நம என்ற மந்திரத்தையும் பல நூறு முறை சொல்லி துதித்து பாருங்க. மேலும் என் அப்பன் ஆறுமுக கடவுளின் அருமையான இந்த திருப்புகழ் மந்திரமான உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஊழியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஊழியாய் கருவாய் உயிராய் கதியாய் மிதியாய் கருவாய் உயிராய் கதியாய் மிதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று மனதாரை தினந்தோறும் என் அப்பன் ஆறுமுகப் படையப்பனை நினைத்து துதித்து வெற்றியோடு இந்த மார்ச் மாதத்தை தொடங்கி மிகப்பெரிய தனப்பெருக்கத்தின் மாதம், கோடீஸ்வர மாதமாக இந்த இந்த மாதத்திலிருந்து நீங்கள் வரப்போவது உண்மை, உண்மை, உண்மை.